அது லேட் ஆயிடுச்சா? இல்லை, நான் எத்தனை மணிக்கு வருவேன்னு ஏதாவது சொல்லியிருந்தாங்களா? எத்தனை மணி? ஏழு மணி. ஓகே, என்கிட்ட ஏழு மணி தான் சொன்னாங்க. ஆறு மணிலேருந்து நானும் ரெடியாக தான் இருந்தேன். என்னை கூப்பிட வந்தவங்க உங்க காலேஜ்லேருந்து ஆறே முக்காலுக்கு தான் அவங்க வந்தாங்க. ஆமாம், ஸோ அதனால சாரி, அவங்களுக்கும் சேர்த்து நான் சொல்லிடுறேன்.
பிக் பாஸ் வரலாற்றிலேயே அதுக்குள்ளே போயிட்டு ஜெயிச்சவங்களாக இருக்கட்டும் இல்லை கலந்துக்கிட்டவங்களாக இருக்கட்டும் சாதிச்சதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பேர் தான். நிறைய பேருக்கு பெரும் புகழும் கிடைச்சாலும் யாரும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக சினிமா வாய்ப்புலாம் கிடைச்சி செட்டில்லாம் ஆகலை. அந்த வகையில் கவின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மட்டும் இது எல்லாத்துக்குமே அப்படியே ஒரு விதிவிலக்கு அப்படின்னு சொல்லலாம். கவினுக்கு தான் வந்துட்டு நிறைய பட வாய்ப்புகள் வருது. அவர் நடிக்கிற படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. ஸோ பிக் பாஸ் வந்ததுனால ஓரளவுக்கு சரியான மார்க்கெட்டை பிடிச்சி செம்மையாக போயிட்டு இருக்கிறது கவின் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட கவின் வந்துட்டு கொஞ்ச நாளாக சினிமா ஷூட்டிங்க்கு லேட்டாக வராரு. சில படங்கள் ஓட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் திமிர் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி பல பேர் அரசல் புரசலாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கவின் வந்துட்டு சமீபத்தில் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ போன உடனே கொஞ்சம் லேட்டாக தான் ஆகியிருக்கு. அதுக்கு கவின் மேடை ஏறி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், ஏழு மணிக்கெலாம் நான் இங்கே இருந்திருக்கணும்ல, கரெக்டில் ஏழு மணிக்கு தானே ஆரம்பிக்கணும்னு இருக்கு. பட் நான் ஆறு மணிக்கெலாம் இந்த ஷோக்கு வரத்துக்கு ரெடி ஆகிட்டேன். ஆனால் இந்த காலேஜ்லேருந்து எனக்கு கார் வந்ததே ஆறே முக்காக்கு தான். ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இங்கே வந்து சேர்த்துக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எதுலையுமே லேட் பண்ணுறது கிடையாது, நான் கரெக்டாக தான் இருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு கார் அனுப்புகிறவங்க தான் வந்து லேட் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி தான் ஷூட்டிங்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாரு போல கவின். ஸோ தான் லேட்டாக வரேன் அப்படின்னு பல பேர் சொன்னதுக்கு இதன் மூலமாக ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் இதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.